ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம NISHA cooking சேனலில் ஒரு அருமையான cooker pizza. இப்போ நம்ம அவன் இல்லாமல் குக்கர்லேயே இந்த பீஸா ரெடி பண்ணியிருக்கோம். சூப்பராக வந்திருக்கு. இதே மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். நல்லா அருமையாக, நல்லா சாஃப்டாக, நல்லா அந்த கிறிஸ்பியாக கீழே வந்து நல்லா கிறிஸ்பியாகவும் ஸோ மேலே வந்து நல்லா ஜூஸியாகவும் இந்த பீஸா ரெடியாகி வந்திருக்கு. ஸோ சாஃப்டான நல்லா தின்னான பீஸா நம்ம குக்கர்லேயே அவன் இல்லாமல் ரெடி பண்ணிட்டேன். ஸோ இதே போல் நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். எங்கள் சேனல் ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டன் ஆன் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம ஃபஸ்ட்டு கொஞ்சம் வார்ம் மில்கில் ஈஸ்ட்டு ஒரு ஸ்பூன் அளவுக்கு ஈஸ்ட்டு கலந்து வச்சு ஒரு பவுல் எடுத்துக்கோங்க. ரெண்டு கப் அளவுக்கு மைதா, ரெண்டு கப் அளவுக்கு கோதுமை வீட் ஃப்ளேவர் எடுக்கிறேன். ஸோ ரெண்டு கப் மைதாக்கு ரெண்டு கப் கப்பு கோதுமை எடுக்கலாம். இப்போ இதில் ஒரு முட்டையை உடச்சி ஊற்றிக்கலாம். தேவையான அளவு சால்ட்டு, ஒரு ஸ்பூன் அளவுக்கு சர்க்கரை, ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய். இதுக்கப்புறம் இந்த ஈஸ்ட்டு கலந்து வச்சுருக்கேன் ஈஸ்ட்டு. ஃபஸ்ட்டு இது எல்லாத்தையும் நம்ம ஒன்றா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ இதை கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணியை விட்டு நான் ஒரு ஸ்மூத்தான டோ ஆட்டம் ரெடி பண்ணிக்கலாம். அவ்வளோதான், டோ ரெடி ஆகிடுச்சி. இப்போ இதை நல்லா க்ளோஸ் பண்ணி வச்சுடுங்க. ஒரு டென் டு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் இது வந்து ஊறிச்சுன்னா நல்லா ஈரப்பதத்தெலாம் நல்லா உறிஞ்சிட்டு நல்லா பஃபியாக ஃப்ளப்பியாக வெளியில் வரும். இப்போ இதை வந்து ஊறுறதுக்கு பதினஞ்சு நிமிஷம் விட்டுடலாம். அடுப்பில் ஒரு பேன் வச்சுக்கிங்க. அதில் ஆயில் லைட்டாக ஊற்றுங்க, அதிகமாக ஆயில் ஊற்றக்கூடாது. சும்மா ஒரு ஸ்பூன் அளவுக்கு இருந்தால் போதும். ஆயில் நல்லா சூடு வந்ததும் வெங்காயம் போட்டுக்குங்க. வெங்காயம் நல்லா வறுத்து எடுத்துக்குங்க. இப்போ வெங்காயம் இந்த அளவுக்கு வதங்கினா போதும். இப்போ இதில் வந்து நம்ம கொஞ்சோண்டு இஞ்சி பூண்டு விழுது போட்டுக்கிறோம். ஸோ ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு விழுது போட்டுக்கலாம். வெங்காயம் வந்து இந்த அளவுக்கு வதக்குனாதான் நம்ம அதை வாயில் வந்து கடிக்கும்போது ஒரு மாதிரி க்ரன்ச்சியாக இருக்கும். இப்போ இதில் நம்ம பாயில் பண்ணி வச்சுருக்கிற சிக்கன் போட்டுக்கலாம். கொத்தமல்லி தழை, காரத்துக்கு பச்சை மிளகா, ரெட் சில்லி ஃப்ளாக்ஸ் கொஞ்சோண்டு போட்டுக்குங்க, சில்லி ஃப்ளாக்ஸு. இப்போ இது நல்லா இதோட மிக்ஸ் பண்ணிக்கிங்க. இப்போ இதுக்கு தேவையான சால்ட்டு மஞ்சத்தூள், அவ்வளோதான். இப்போ இதை ஒரு ரெண்டு நிமிஷம் வதக்கி இறக்கிக்கலாம். ரெடி பண்ணி வச்சுருக்கிற இந்த மிக்சிங் வந்து நல்லா ஆறிடுச்சு. இதில் துரி வச்சுருக்க சீஸ் போட்டுக்கிறேன். ஸோ மொசரலா சீஸு இதோட கொஞ்சோண்டு ஒரிகினோ கசக்கி போட்டுக்கலாம். ஆனால் இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி ஆயிடுச்சு. இது ஒரு பக்கமாக இருக்கட்டும். இது வந்து இப்போ நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க இந்த டோவும் நல்லா ரைஸ் ஆகி வந்துடுச்சு. ஃபஸ்ட்டு நம்ம இந்த டோவை நல்லா சாஃப்டாக பிசைஞ்சு எடுத்துக்கணும். இப்போ இது குட்டி குட்டியாக இதோட பால் செஞ்சு வச்சுக்கலாம். ஒரே ஈவனாக செய்யணும். இந்த மாதிரி டோ செஞ்சுக்கிங்க. இதை க்ளோஸ் பண்ணி ஓரமாக வச்சிடலாம். இந்த மெத்தடில் ஒரு தடவை பீஸா செஞ்சு பாருங்கள், நல்லா சூப்பராக இருக்கும். ஸோ இதை வந்து நம்ம டோ ரெடி பண்ணிட்டோம் இல்லையா, இந்த டோலேருந்து ஃபஸ்ட்டு ஒரு டோ எடுத்து இதை நம்ம சப்பாத்தி ஆட்டம் திரட்டிக்கலாம். இப்போ இது ஒரு பக்கம் இருக்கட்டும். இதுலேருந்து இன்னொரு டோ எடுத்து அந்த டோ அளவுக்கே மறுபடியும் திரட்டிக்கிங்க. அந்த சப்பாத்தி எந்த அளவுக்கு நீங்கள் எந்த சைஸுக்கு திரட்டினீங்களோ அதே சைஸுக்கு இருக்கணும். இப்போ இதில் நம்ம மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கிற இந்த கீயும் மைதா மாவும் அதுக்கு மேலே நல்லா ஸ்ப்ரெட் பண்ணி விட்ருங்க. இப்போ இதோட இதை ஜாயின் பண்ணிட்டு இது ஒன்று மேலே ஒன்று வச்சு நல்லா இதை ப்ரெஸ் பண்ணி இந்த மாதிரி அழுத்திட்டே வாங்க. இப்போது கொஞ்சமாக உருட்டி விடுங்க.
ஒரு பிளேட் பிளேட் எடுத்துக்கோங்க. அதுக்கு மேலே கொஞ்சம் பட்டர் ஸ்ப்ரெட் பண்ணி விட்ருங்க. இப்போது உருட்டி வச்சுருக்கிற இந்த சப்பாத்தியை இந்த பிளேட்டில் வச்சு இந்த இதோட இந்த ஃபுல் இந்த ரோலும் இந்த கார்னர் எல்லாத்தையும் நல்லா இந்த மாதிரி ரோல் பண்ணி விட்டுறணும், திக் பண்ணி விட்டுறணும். இந்த மாதிரி பண்ணி விட்டுருங்க. ஃபோர்க் வச்சு இந்த மாதிரி பண்ணி விட்ருங்க. இப்போ இதுக்கு மேலே கொஞ்சோண்டு டொமேட்டோ கெச்சப் போட்டு விட்டுறலாம். இப்போ நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க இந்த ஸ்டப்பிங்கை ஈவனாக போட்டு விட்ருங்க. இதில் நீங்கள் மயோனஸ் போடுறத விருப்பம் இருந்தால் போட்டுக்கலாம். பட் நான் மயோனஸ் வந்து போடல. குக்கரை ப்ரீ ஹீட் பண்ணிக்கிங்க. இதுக்குள்ளே இந்த பிளேட்டை இறக்கி விட்டு குக்கரில் நம்ம கேஸ் கட்டும் விசிலும் இல்லாமல் இதை க்ளோஸ் பண்ணி விட்டுடலாம். கிட்டத்தட்ட ஒரு பதினஞ்சு நிமிஷம் கழித்து நம்ம இந்த குக்கரை ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். அப்போது சூப்பராக அருமையாக நல்லா ரெடி ஆயிடுச்சு பாருங்கள்.
நல்லா அடியில் கூட தீயாமல் நம்ம குக்கரில் பீஸா ரெடி பண்ணிட்டோம். குக்கர் வச்சு நம்ம அருமையான சூப்பரான நம்ம கடையில் வாங்க வாங்குகிற மாதிரியே அதே கிறிஸ்பியான பீஸா ரெடி பண்ணிட்டோம். இதே போல் நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். நல்லா சூப்பராக ரெடி பண்ணிடலாம். குக்கரு நமக்கு அவன் வேணும்னு அவசியம் இல்லை. ஸோ குக்கர்லேயே நம்ம பீஸா ரெடி பண்ணிடலாம். இதே போல் ரெசிபியே நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இன்னொரு ரெசிபியோட உங்களை சந்திக்கும் வரை உங்களோட விடைபெறுவது உங்கள் நிஷா. எங்கள் சேனல் லாஸ்ட் வரைக்கும் பார்த்த உங்கள் அனைவருக்கும் மிக்க நன்றி. பாய். ஹாய்.